Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் வருகின்ற 14/4/2025 தமிழ் புத்தாண்டு பலன்கள் சித்திரை மாதம் தொடங்குகிறது. சித்திரை முதல் பங்குனி மாதம் வரையே தமிழ் ஆண்டுகள் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இந்த வருடம் விசுவாவசு என்ற பெயரிலே அந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. அதுக்குண்டான 12 ராசிகளுக்கு உண்டான பலன் தான் சொல்ல போகிறோம். இது ஒரு நல்ல ஆண்டாக விளங்கப் போகிறது. எல்லோருக்கும் ஒற்றுமை, எல்லோருடையுமே அன்பு, பாசம், பரிவு, நற்குணங்கள் எல்லாமே இந்த தமிழ் புத்தாண்டு வருடத்திலிருந்து ஆரம்பிக்கப் போகிறது. இதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த வகையிலே குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு வருடம் கடந்து சென்று விட்டது. அந்த குரோதி வருடத்தில் பார்த்தீர்களானால் நிறைய போட்டி, பொறாமை, ஒருவர் பற்றி ஒருவர் விமர்சனம் செய்வது, வழக்குகள் தொடுப்பது, பேசினாலே வழக்கு, போராட்டம் செய்தால் வழக்கு, நின்றால் வழக்கு, நடந்தால் வழக்கு, இப்படி எல்லாமே வழக்குகள் ஏற்பட்டு பலவிதமான போராட்டங்களை, பிரச்சனைகள் மக்கள் சந்தித்தனர். அந்த குரோதி வருடம் முடிந்துவிட்டது. இப்போது visuvavasu வருடம் பிறக்கப் போகிறது. இந்த வருடத்திலே அதெல்லாம் மறந்து எல்லோருடையுமே மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவோம். முதல்ல அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எல்லா மதமும் நம் சம்மதம் தான், எல்லா மதமும் ஒன்று, எல்லா தெய்வமும் ஒன்று. எப்படி இந்து மதத்திலே பல்வேறு பெயர்களிலே தெய்வங்கள் விளங்குகிறதோ ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு சக்தி உண்டு. சில தெய்வங்கள் இப்போ உலகிலே அவதார புருஷர்களை பிறந்து எல்லோருக்கும் அருள் செய்து மறைந்திருக்கிறார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒன்றே குலம் ஒருவனே தேவன், இதுதான் உண்மையான விஷயம். அதன்படி பார்த்து இந்த வருடம் எல்லோரும் அன்பாக, ஆதரவாக, பரிவாக, பாசமாக இருக்க வேண்டும். இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கின்ற தினத்திலே மேஷராசியிலே சூரியன் இருப்பார். எப்பொழுதுமே சித்திரை மாதத்திலே மேஷராசியிலே சூரியன் இருப்பார் என்பது உண்மையான விஷயம். அப்போது அந்த சூரியன் உச்சம் பெற்று விளங்குகிறார். மேஷத்திலே சூரியன் உச்சம். அடுத்ததாக ரிஷபத்திலே குரு பகவான் இருக்கிறார். கடகத்திலே செவ்வாய் பகவான் நீசம் பெற்று விளங்குகிறார். அடுத்ததாக கன்னி ராசியிலே கேது பகவான் இருக்கிறார். அதன் பிறகு துலா ராசியிலே சந்திரன் இருந்து வருகிறார். அதன் பிறகு மீன ராசியிலே சனி, ராகு, சுக்கிரன், புதன் இவ்வாறாக இந்த கிரகங்கள் அந்த தமிழ் புத்தாண்டு தினத்திலே இருக்கப்படுகிறது. அதற்குண்டான பலன்கள் பொது பலன் தான் இப்போ சொல்ல இருக்கும். அந்த பொது பலன் பார்க்கும் பொழுது சூரியன் உச்சம் பெற்று மேஷராசியில் இருப்பதாலும் நிறைய அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றம் காணப்படும், நிர்வாகத்திறமை வெளிப்படும், நிர்வாகத்தில் இருப்பவர்கள் சிறந்து விளங்குவார்கள், யாரை கண்டும் எதை கண்டும் அஞ்ச மாட்டார்கள், மக்கள் எல்லோரும் தைரியத்தோடு நிற்பார்கள், எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற மனப்போக்கு நிலவும். குரு ரிஷபத்தில் இருப்பதால் பணவரவுகள் வந்து சேரும், நல்ல வாழ்க்கை வசதிகள் பெருகும், எல்லாவற்றிலுமே சிறந்து விளங்கப் போகிறீர்கள். இருந்தாலும் கடகத்திலே செவ்வாய் நீசம் பெற்றிருக்கிறார் அல்லவா? அப்பொழுது செவ்வாய் சக்தி இழந்திருக்கும் பொழுது செவ்வாய்க்கு காரகத்துவமான வீடு, மனை, மனைன்றது பூமி கூட சொல்லலாம். அந்த மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், விவசாயம், தீயால் ஏற்படும் தொழில்கள், அது மூலியமாக நடத்தக்கூடிய வியாபாரங்கள் இதெல்லாமே சற்று வீழ்ச்சியாகத்தான் இருக்கப் போகிறது, விலை குறைவாக இருக்கும். அப்பொழுது இந்த செவ்வாய் கடகத்தில் இருக்கிற காலகட்டத்திலே இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது சொல்லப்படும். அடுத்ததாக கன்னியிலே கேது இருந்து கல்வியிலே வளர்ச்சியை கொடுப்பார். புதிய கல்விக் கொள்கை கண்டிப்பாக நிலைநிறுத்தப்படும். அதன்படி மாணவ மாணவிகள் எல்லாம் பயன்பெற்று விளங்கப் போகிறார்கள். அடுத்ததாக துலாத்திலே சந்திரன் இருக்கிறார். துளாராசியிலே சந்திரன் இருக்கும்போது பெண்களுக்கான கை ஓங்கி இருக்கும். இந்த தமிழ் புத்தாண்டிற்கு அப்புறம் பெண்கள், குழந்தைகள் எல்லாமே நல்ல நிலைமைக்கு வருவார்கள். அவர்களுடைய முன்னேற்றம் சிறந்து விளங்கும். அவர்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். எல்லாமே நல்லபடியாக நடக்கப் போகுது. அடுத்ததாக மீனத்திலே சனி பகவான் பெயர்ச்சியாகி இருக்கிறார். கூட ராகுவுடன் இருக்கிறார். சுக்கிரன் புதனும் இருக்கிறார்கள். அப்பொழுது சனியுடன் ராகு சேர்ந்திருக்கிறபடியால் பல்வேறு விஷயங்களுக்கு தடைகள், தாமதங்கள் ஏற்படும். ஒரு விஷயத்தை முடிக்கணும்னா ஒரு தடை ஏற்பட்டு தாமதம் ஏற்பட்டு தான் முடிவுக்கு வரும். அது அந்த கிரகத்துடைய சேர்க்கையுடைய ஆதிபத்தியமாக விளங்கப்படுகிறது. இருந்தாலும் சுக்கிரன் உச்சம் பெற்றும் புதன் நீசம் பெற்றும் நீச பங்க ராஜயோகம் ஏற்படுகிறது. நீச பங்க ராஜயோகம் ஏற்படுதுன்னா எவ்வளோ பெரிய விஷயம். அப்போது புதனும் சுக்கிரன் சேர்ந்து அந்த யோகத்தை கொடுக்குறாங்க. புதனும் சுக்கிரன் சேர்ந்து யோகத்தை கொடுக்கறதுனால புதனுக்கு உண்டான ராசிகளான மிதுனம், கன்னி, சுக்கிரனுக்கு உண்டான ராசிகளான ரிஷபம், துலாம், இந்த 4 ராசிக்காரர்களுமே நல்ல பலனை அனுபவிக்கப் போகிறார்கள். ஏன்னா அந்த நீசபங்க ராஜயோகம் அவங்களுக்கு ரொம்ப ஒரு இதாக இருக்குது. எல்லோருக்குமே அந்த பலன் கிடைக்கும். இருந்தாலும் குறிப்பாக இந்த 4 ராசிகளுக்கும் நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. இதுவாறு இந்த பொது பலன்கள் இருந்து வருகிறது. இது இல்லாமல் மக்கள் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வார்கள். யாருக்கும் ஆகும் எதுக்காகவும் போய் கேள்வி கேட்க மாட்டார்கள். நமக்கு நாமே அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கப் போகிறது இந்த தமிழ் புத்தாண்டு தினத்திலிருந்து. அந்நிய இனத்தவர்கள், அந்நிய மதத்தவர்கள் அன்பு பாராட்டி வருவார்கள், ஒருவருக்கு உதவி செய்து கொள்வார்கள். இதெல்லாமே இந்த தமிழ் புத்தாண்டத்திலே நடக்கும். பொதுவாகவே இந்த கிரகங்களை வைத்து பார்க்கும்பொழுது ஏற்றமும் இருக்கும், இறக்கமும் இருக்கும். அப்போது இன்னொரு விஷயம் பார்த்தீர்களானால் தவறு செய்தவர்கள் தண்டனைக்குள்ளாவார்கள். ஏனென்றால் சனி பகவான் மீனராசியிலே இருப்பதால், குருவோட வீட்டில் இருப்பதால் அந்த சனி பகவான் நீதி, நேர்மை, சத்தியம் தவறாதவர். அப்போது குரு வந்து போதனை செய்பவர். அப்போது குரு நல்ல நல்ல கிரகம் தான், சுப கிரகம். அப்போ நல்லது செய்தால் நல்லது நடக்கும், கெட்டது செய்தால் கெட்டது நடக்கும். தீய வழியில் போகாமல் இருந்தாலும், கெட்ட பழக்கத்தில் ஏற்படாலும், தீய ஒரு சேர்க்கை ஏற்படாமல் இருந்தால் நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழ்ப்பீங்கன்னு சொல்லி ரிஷபராசினியர்களே 12 ராசிகளுக்கு உண்டான தமிழ் புத்தாண்டு பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அந்த மாற்றத்தின் மூலியமாக உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் வீசப்போகிறது. இது நாள் வரை எதுவும் செய்ய முடியாமல் இருந்த நிலை மாறி எதையும் செய்யலாம் என்ற நிலை வரப்போகிறது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை நன்றாக இருக்கும். கேட்டதெல்லாம் பணம் கிடச்சிரும். உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகிடும்.
ஆரம்பத்தில் சில சில தடைகள் தாமதம் ஏற்பட்டால் கூட அடுத்து வரும் குரு பயிற்சி உங்கள் ராசிக்கு மிகவும் நல்லதாக இருக்க போகுது. அது மூலிமா உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்பட போகுது. குடும்பத்தில் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக இருப்பாங்க. அடிக்கடி பயணங்கள் போவீங்க, சுற்றுலாலாம் போய் கலந்துப்பீங்க, இதெல்லாமே நடக்கும். சந்தோஷமான மனநிலை தான் இருக்க போகிறீங்க. இருந்தாலும் இளைய சகோதரம் மூலமாக அல்லது திருமணம் ஆகியிருந்தால் மாமனார் மாமியார் வழி உறவுகள் மூலியமாக சில சில பிரச்சனைகள் வந்து போகும். கிட்டத்தட்ட ஒரு 3 மாதங்களுக்குள்ளே வரும். அதுக்கப்புறம் சரியாயிடும். தற்காலிக பிரச்சனை தான் அதெல்லாம். அதே மாதிரி அந்த 2-3 மாதங்கள் பிரயாணங்கள் போகும்போது கவனமாக இருக்கணும். சிறு சிறு காயங்கள், விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். கவனமாக இருக்கிறது தான் முக்கியம். அதுதான் விஷயம். அதன் பிறகு பார்த்தீர்களானால் உங்களுக்கு குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். 3 மாதங்களுக்கு அப்புறம் குழந்தை பாக்கியம் உண்டாகும். குழந்தைகளின் வளர்ச்சி மேன்மையாக இருக்க போகிறது. அவருடைய கல்வி வளர்ச்சி, பலவித துறைகளிலே வெற்றி பெறக்கூடிய வளர்ச்சி எல்லாமே நடக்கும். மக்கள் தொடர்பு ஏற்படும். ரிஷபராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மக்கள் செல்வாக்கு கிடைக்கும். அப்போ மக்கள் செல்வாக்கு கிடைச்சா என்ன, அரசியல் சினிமா இருக்கும், கண்டிப்பாக முன்னேற்றமாகும். அரசியலிலே நல்ல ஒரு இழந்த பதவி மீண்டும் கிடைக்கப் போகிறது உங்களுக்கு. பொறுப்புகள் தானாக தேடி வரும். உங்களுடைய தலைமையிலே கேட்டு நடப்பார்கள். உங்களுக்கான பொறுப்பு வழங்கப்படும். நிறைய பிரயாணங்கள் நடக்கும். நட்பு உறவுகள் மூலிமா நல்ல பலன்கள் கிடைக்கும். புதிய நட்புகள் தொடரும். இது மாதிரிலாம் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா கடன் கேட்ட இடத்துல கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்கும். உடனே கிடைக்காது, ஆனால் கிடைச்சிரும். அது மூலிமா நல்ல விஷயங்கள் நடத்தப்படும். வழக்குகள் வந்து வந்து போகும். உங்களுக்கு வழக்குகள் வந்து வந்து போகும். கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்கும். சில சில உடல் உபாதைகளும் வந்து மறைந்துவிடும். சரியான முறைப்படி மருத்துவ பரிசோதனை மூலமாக மருத்துவம் மேற்கொண்டால் கண்டிப்பாக அந்த உடல் உபாதைகள் எல்லாம் சரியாயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா எல்லா விதமான லாபங்களும் ஏற்பட போகுது. தொழில், வியாபாரம் எல்லாமே நல்ல வளர்ச்சி ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்தாலும் நல்ல ஒரு முற்போக்கான நிலை, ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு எல்லாமே கிடைக்கும். இருந்தாலும் பெண் வழி தொடர்புனால் சில பிரச்சனைகள் ஏற்படும். மறைமுக தொடர்பு அல்லது அவர்களே தேடி வந்து உங்களுக்கு பிரச்சனை தருவது, இல்லையெனில் நீங்களாக தேடி போய் சென்று பிரச்சனையை சந்தித்துக் கொள்வது எல்லாமே நிகழும். அது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ கெட்ட பழக்கங்களும் அடிமையாகக்கூடாது. நல்ல பழக்கங்களாக இருக்கணும், ஆன்மீகத்தில் ஈடுபாடாக இருக்கணும். அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது இல்லாமல் வாகனங்கள் வகையிலே நல்ல மாற்றங்கள் ஏற்படும், முன்னேற்றங்கள் ஏற்படும். வாகனத்தின் மூலமாக தொழில் செய்ய நல்லா வளர்ச்சி பெறுவார்கள். அது இல்லாமல் பெண்களுக்கு உண்டான தொழில் செய்பவர்கள் அதீத வளர்ச்சியை காண்பார்கள். பெண்கள் கை ஓங்கியிருக்கும். பெண்களுக்கு தேவையானவைகள் எல்லாமே கிடைத்துவிடும். அவர்களுக்கு உத்தியோகம், தொழில், வியாபாரங்கள் சிறந்து விளங்கப் போகுது. அவர்களுக்கு ஆதரவும் பெருகும். அவர்கள் கூட்டாக சேர்ந்து செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் விவசாயிகள் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு கொஞ்சம் மந்த நிலை தான் ஏற்படும். என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு யோசனை பண்ணி இருப்பாங்க. இயற்கையிலையும் சரியானபடி வறட்சி நிலைமை வர்றதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் அரசு உதவிகள் மூலியமாகவும் நட்பு உறவு மூலமாக கொஞ்சம் அவர்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அதில் நீங்கள் சமாளித்து வந்துடுவீங்க. இது இல்லாமல் இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய மாற்றங்கள் முன்னமே சொல்லியிருக்கேன். அந்த மாற்றங்கள் எப்படி நடக்கப் போகிறது என்றால், உங்களுடைய மனைவி மூலியமாக, மனைவி வழி ஒரு மூலியமாக நடக்கும். அவர்கள் உதவி செய்வார்கள். நீங்கள் வெளியூர் போகணும் இல்லை வெளிநாடு போகணுன்னாக்கா அதுக்குண்டான முயற்சி செஞ்சு உதவி பண்ணி அனுப்பிச்சி விடுவாங்க. அது இல்லாமல் பெண்கள் வகையிலே உங்களுக்கு உதவி உதாசலும் கிடைக்கும். நல்ல பழக்கம் உள்ளவர்களாக இருப்பாங்க. அவங்க நல்ல நட்பு, நல்ல உறவாக இருப்பாங்க இல்லையா, அவங்க மூலிமா நல்ல உதவிகள் கிடைக்கும். அது மூலிமா உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் கிடைக்கும். பொதுவாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு பலன்கள் மிக மிக நல்லதாக இருக்க போகுது. கெடுபலன் குறைவாக தான் இருக்கும். அதில் நீங்கள் தப்பிச்சு வந்துடலாம். அது இல்லாமல் சில பேர் நினச்சிருக்கிற விஷயங்களாமே நடக்கும். அது கிட்டத்தட்ட ஒரு 3 மாதங்களுக்கு அப்புறம் இந்த விஷயம் நடக்கும். கண்டிப்பாக எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி நீங்கள் நினச்ச விஷயங்களுமே நடக்கும். அப்போது ரொம்ப சந்தோஷமான நிலை உங்களுக்கு வந்து சேரும். எல்லோரும் பார்த்து பொறாமப்படுற தான் உங்களுடைய வாழ்க்கை இருக்க போகுது இந்த புத்தாண்டுக்கு அப்புறம். அது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசியாதிபதி சுக்கிரன், அந்த சுக்கிரனுக்கு உண்டான அம்சமாக விளங்கக்கூடிய லக்ஷ்மி தாயார், அம்மன், இந்த மாதிரி வழிபாடு செய்யலாம். பெரும்பாலும் வெள்ளிக்கிழமையில் அம்மனை வழிபட்டு வரலாம். அதுக்குண்டான நைவேத்தியம் இதெல்லாம் வச்சு வரலாம். விரதம் இருக்கலாம். அனுதினமும் அம்மனை வழிபட்டு சிந்தித்து கொண்டு வர வேண்டும். பாடல்கள், ஸ்லோகங்கள், மந்திரங்கள் இப்படிலாம் ஜபிச்சு வரலாம். அந்த தெய்வ வழிபாடு கொஞ்சம் நீங்கள் அதிகமாக ஆக்கிக்கணும், அவ்வளோதான் விஷயம். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம்னு பார்க்கும் பொழுது பெண்களுக்கும் குழந்தைகளுக்குமே அந்த தான தர்மங்களாக அமையணும். கணவனால் கைவிடப்பட்டவர்கள், கணவனை இழந்தவர்கள், அனாதை பெண்கள், அனாதை குழந்தைகள், தாய் தந்தை யாருன்னு தெரியாமல் இருப்பாங்க, அந்த மாதிரி குழந்தைகளுக்கு இவங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி பண்ணிட்டு வரணும். அவர்களுக்கு தேவையான உணவு, உடை, இது சம்மந்தப்பட்ட பொருட்கள், தேவையான பொருட்களோடு வாங்கி கொடுக்கலாம் உங்கள் வசதிக்கேற்ப. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு அந்த தான தர்மங்கள் மூலியமாகவே நல்ல பலன்கள் கிடைக்கும். அப்போ என்ன ஆகும்னா, இந்த கெடு பலன்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். எப்பவுமே புண்ணியம் பெருக பெருக பாவம் குறையும் இல்லையா? இதுதான் ஆன்மீகத்தில் முதன்மையாக சொல்லக்கூடிய விஷயம். அப்போ கண்டிப்பாக அது நடக்கும். இந்த ரிஷபராசிக்காரங்க பெரும்பாலும் அந்த புத்தாண்டு பலன்கள் ரொம்ப நல்லதாக இருக்குது. இது இல்லாமல் உங்கள் ராசிதிபதி சுக்கிரன் இந்த புத்தாண்டு ஆரம்ப காலத்திலே நீசபங்க ராஜயோகம் பெற்று விளங்குகிறார். ஏன்னா புதனோடு சேர்ந்து நீசபங்க ராஜயோகம் ஏற்பட்டு விளங்குகிறார். அப்போ இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல யோகமான ஒரு ஆண்டாக இருக்க போகுது. எல்லா வழியிலுமே முன்னேற்றம் இருக்கும். எல்லாத்தையுமே யோசித்து செயல்பட்டிங்கனாலே கண்டிப்பாக நல்ல பலன் தான் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே யோசித்து செய்ய தான் நல்லது. செய்த பிறகு யோசிப்பது என்பது கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்வது போன்று தான். இது மாதிரி நீங்கள் பண்ணலாம்.
அது இல்லாமல் பிரசித்தி பெற்ற பெருமாள் ஸ்தலங்கள் 108 திவ்ய தேசம் சொல்கிறாங்க இல்லையா, அதில் நீங்கள் போயிட்டு வரலாம். 108 திவ்ய தேசம் போயிட்டு வரலாம். இல்லை உங்கள் வீட்டுக்கு அருகாமல் இருக்கிற திவ்ய தேசமாக இருக்கும், அங்கே போயிட்டு வரலாம். அடிக்கடி அங்கே போகிறத பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். அதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷமான பலனை கொடுக்கும். அங்கே அடிக்கடி மந்திரங்கள் செய்வாங்க, பூஜைகள் செய்வாங்க. அதனுடைய அந்த நல்ல சக்தி அங்கே நிறைஞ்சிருக்கும். இப்போ அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு அந்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். எனவே பெரும்பாலும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு பலன்கள் மிக சிறப்பாக தான் இருக்க போகுது. உங்கள் ராசிதிபதி நீசபங்க ராஜத்தோடு பெற்று விளங்குவதாலும் மற்ற கிரகங்களும் நல்ல நிலைமையில் வர இருப்பதாலும் உங்களுக்கு எல்லா வகையிலுமே நன்மை ஏற்படும் சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.